உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum Foods சேனலில் நம்ம செய்ய போகிற சமையல் வந்து எல்லாருக்கும் பிடிச்சது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா நம்ம சேனலில் அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதை நம்ம எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கணும். அதாவது கொண்டக்கடலை மசாலா, அதை வடநாட்டுக்காரவங்க சன்னா மசாலான்னு சொல்லுவாங்க. அந்த கொண்டக்கடலை மசாலா எப்படி செய்ய போகிறதுங்கிறத பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்ட நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். வாங்க இந்த கொண்டக்கடலை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. இந்த Channa Masala செய்கிறதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நல்லா வெள்ளை கொண்டக்கடலையாக வாங்கி வச்சுருக்கேன். இதை ஊற வச்சு அவிச்சு வச்சுருக்கேன் உப்பு போட்டு. நீங்களும் அதேமாரி ஊற வச்சு நல்லா அவிச்சு வச்சுங்க. கால் கிலோ எடுத்திருக்கேன் நான். பெரிய வெங்காயம் மூணு இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். மல்லி இலை கொஞ்சம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூனு, கால் மூடி அரைச்ச தேங்காய் விழுது, ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூனு கரம் மசாலா, மஞ்சள் தூள் கால் ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு கசூரி மேத்தி, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. கொண்டக்கடலை, பச்சை மிளகாய், கசூரி மேத்தி, மஞ்சள் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், கருவேப்பிலை, எண்ணெய், மல்லி இலை, வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், உப்பு, தேங்காய் விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அடுத்தது சோம்பு போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்க வேண்டியதான். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கு. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. அடுத்தது மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இந்த கொண்டக்கடலையில் உடம்புக்கு தேவையான புரதம், அதாவது புரத சத்து, இரும்பு சத்து, கால்சியம், துத்தநாகம் எல்லாம் இருக்குது. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரையில் இருக்கிற, அதாவது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை குறைக்கக்கூடியது. டயட்டுக்கு ரொம்ப நல்லது, மூளைக்கு நல்லது. இவ்வளோ நன்மை இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வந்து கொண்டக்கடலையில். அடுத்தது இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போயிட்டு அடுத்தது கொண்டக்கடலை போட்டுக்கலாம். கொண்டக்கடலையில் வந்து நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கோம். அதனால் உப்பு நீங்கள் பார்த்து போடுங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கொண்டக்கடலை வெந்துட்டு இருக்கும்போது அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்றதுக்காக லேசாக உடச்சி விட்டுங்க அங்கங்கேயும் இந்த கொண்டக்கடலையை. அப்போ குருமாவும் நல்லா திக்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி லேசாக அழுத்தி விட்டுறா ஒன்று ரெண்டு உடையும், அதில் வந்து திக்காகும். இந்த நேரத்தில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை நம்ம போடலாம். இதில் தேங்காய் பாலை கூட நீங்கள் போடலாம் தனியாக. அதை விழுது போடாமல் தேங்காய் பால்.
Channa masala நல்லா திக்காயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த கசூரி மேத்தியை நல்லா கையில் வச்சு அரைக்கி அப்படியே கொட்ட வேண்டியதுதான். கசூரி மேத்தி தான் இதுக்கு வாடையை தூக்கி கொடுக்குறது. நல்லா எப்படி ஆயிருக்கு பாருங்க, திக்கா இந்த மாதிரி ஆகணும். சும்மா கசூரி மேத்தியை போட்ட வேகத்துக்கு நம்ம ஏதோ ஒரு பெரிய சைவ ஹோட்டலில் இருக்கிற மாதிரி ஒரு வாசனை. நம்ம இந்த சன்னா மசாலாவை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். எப்போதும் போல் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன், உப்பு தான். லேசாக உப்பு போட்டுருங்க. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அது பத்தலை, அதனால மறுபடியும் உப்பு போட்டிருக்கேன். அடுத்தது மல்லி இலை. இப்போ நம்ம இதை இறக்கி டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்கு, சும்மா அம்சமாக இருக்கு பாருங்க. இந்த ஹோட்டலில் என்ன கலரு என்ன ஸ்ட்ரக்சரில் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நம்ம அதை சப்பாத்தி வச்சு சாப்பிடலாம். பாருங்க. ம் ஆஹா, மேவே இவ்வளோ ருசியாக இருக்குது. ம் கண்டிப்பாக நம்ம உடம்புல இந்த கொண்டக்கடலையை அடிக்கடி சேர்த்துக்கணும். அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம நாம தான் பாராட்டிக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ம்.
இந்த சுவையான சன்னா மசாலாவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் ஒரு வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நம்ம சேனலை அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முடியும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.